எப்படி என்ன பண்ணுறீங்க?
நான் சாப்பிட்டுட்டேன்.
சாக்லேட் சாப்பிட்றீங்களா? கலர் கலராக பிரிக்கிறீங்களா?
ஆமா.
பிரித்து வைங்க.
நல்லது.
ம், எடுத்து வை. ஒயிட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஐயோ, இது இல்ல. ஓட்டலு ஓட்டலு.
ஒயிட் எடுத்து வச்சிட்டேன். ஆரஞ்சு.
It orange.
ம், வெரி குட். அங்கே பாரு, ஓடுது ஒன்று. அடுத்து பிங்க் எடுங்க.
இது.
பர்பிள் எடுத்துடாத, பிங்க் மட்டும். க்ரீன் ஒன்று தானே இருக்கா? சோ பாவம் தனியாக இருக்கு. பர்பிள் எடுத்துரு, பர்பிள் எடு.
அது பூ.
பர்பிள் கலர் எடுடி. பர்பிள் எடுத்து வச்சிட்டியா?
வச்சுட்டேன்.
இது என்ன கலர் சொல்லுங்க, எல்லா கலர்ஸையும் சொல்லுங்க.
இது ஆரஞ்சு.
ஆ.
இது ஒயிட்.
ஆ.
இது ப்ளூ.
ஆ.
இது நல்ல.
ஆ.
கிரீனு.
ஆ.
இது பர்பிள்.
ஆ.
இது பீச்ச.
வாவ், கை தட்டுங்க. ஆ, இங்க இங்க கை தட்டு, என்னை பாரு. அப்பா பேசு எப்படி?
பேச வேணாம்.
ப்ளீஸ் பேசு.
No.
நீ பேசு, என்ன சொல்லு?
No. No, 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 no.
நான் செல்லு தர மாட்டேன். நீ என்ன பண்ணுவ? இப்படிலாம் செய்யக்கூடாது. எப்படி நீ பேசு.
பூமியில பூமியில
என்ன சாப்பிட்டீங்க? ஈஷா. என்ன ஜூஸ் குடிச்சீங்க?
பள்ளி.
இந்த மாதிரிலாம் பேசலாம். ஆ,
பூமியில பூமியில எத்தனை தாழவோ, எத்தனை தாழவோ.
குதிக்கலாம் வேண்டாம், பாடு. பி எப்படி சொல்லு, நல்லா இருக்கு சொல்லு.
நல்லா. நல்லா.
சாப்பிடு. ம், எடு.
பிடிச்சிருக்கா? எப்படி ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு? இங்க பாரு எப்படி.
நீங்க தண்ணி ஊத்துறது போதும்.
நானும் உன் கூட அங்க வரணுமே, ஓகேவா?
ஆமா, எங்க இந்த வைஸ் பிரின்சிபல் இந்த ஏரியாவிலேயே காணோம்.
அவங்க இன்னைக்கு வீட்டுக்கு போயிருக்காங்க டீச்சர்.
ஓ,
ஐயோ.
கோரிக்கையை முன்வைங்க. இன்னைக்கு தமிழ்நாடு
உங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நீங்க தண்ணி ஊத்துறது போதும்.
நானும் உன் கூட அங்க வரணுமே, ஓகேவா?
ஆமா, எங்க இந்த வைஸ் பிரின்சிபல் இந்த ஏரியாவிலேயே காணோம்.
அவங்க இன்னைக்கு வீட்டுக்கு போயிருக்காங்க டீச்சர்.
ஓ.
ஐயோ.
கோரிக்கையை முன்வைங்க. இன்னைக்கு தமிழ்நாடு.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. குட் மார்னிங் சொல்லுங்க. சொல்லுங்க குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சொன்னாதான் தெரியும். சொல்லு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய்.
பாய்.
பாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
உன் பேர் என்ன? அம்மா இப்படிலாம் காமிச்சேன்னா பயந்துருவாங்க. பாய்.
எப்படி
2, 3, start.
ம்.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாள் காத்திருந்த, எத்தனை நாள் காத்திருந்த.
இத்தனை நாள் காச்சு.
அதுல அந்த பாட்டு வரலையே.
அதுக்கப்புறம் அவ்வளோதானே. குடி, இப்படி செய் கொஞ்சம் மட்டும்.
என்னத்த?
ம்.